அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய MADHATV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு முக்கியமான செய்திங்க. பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக இந்த UlavumUyarvum நிகழ்ச்சியை நம்ம நடத்திட்டு வரோம். இதை பார்க்குற பெரும்பாலானோருக்கு வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் கிடையாது, சரிங்களா? எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு தோட்டம் கிடையாது. ஆனால் நம்மளுடைய கடவுள் என்ன சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னா, ரொம்ப முக்கியமான கட்டளை என்ன சொன்னால், அடுத்தவங்கள அன்பு செய்யுங்க. அன்புங்கிறது வந்து அவங்களுக்கு கேட்குற பணத்தை கொடுக்கறது அது மட்டுமே கிடையாதுங்க. அல்லது அவங்களுக்கு வேணுங்கிற செய்கிறது அது மட்டும் கிடையாது. ரொம்ப முக்கியமான விஷயம் நான் பார்க்குறது என்னென்னா, ஒரு நல்லதை சொல்கிறது. நம்ம வந்து நல்லதை சொல்கிறதுனா நம் நம்ம வந்து நல்லதாக சொல்கிறது இல்லைங்க. நீங்கள் இதை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி, இந்த நிகழ்ச்சியை பாருங்க அப்படிங்கிற மாதிரி உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு, ஒன்று அவங்க கிறிஸ்தவர்களாக இருக்கலாம் அல்லது பிற மதத்தினராக இருக்கலாம், அவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், இப்படி ஒரு நிகழ்ச்சி வருதுங்க பாருங்க, இதை தான் சொல்கிறோம். இதை பார்க்கக்கூடிய பெரும்பாலான பங்கு தந்தையர் அருட்சகோதரிகளுக்கும் இந்த இந்த செய்தியை தான் நான் விண்ணப்பமாக கேட்டுக்கிறேன். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, என்னுடைய அரசு முறை பயணமாக நான் ஒரு ஆறு ஏழு மாவட்டத்துக்கு போனேங்க. அந்த மாவட்டங்கள் எல்லாமே நம்மளுடைய கிறிஸ்தவ மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. அங்கே போனால் பெரும்பாலான பகுதிகளை நான் பார்த்தது அருட்தந்தையர்களும் சகோதரிகளும் அவங்க பார்க்குறாங்க, நீங்கள் யாருக்கா சொன்னீங்களான்னா சொல்லலைங்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொன்னது சொல்கிற விஷயம் நல்லா இருக்குது, ஆனால் நாங்கள் யாருக்கும் சொல்லலைங்கிறாங்க. நம்ம வேற ஒன்றும் சொல்லலை, இதை பாருங்கன்னு சொல்ல சொல்கிறோம், சரிங்களா? ஒன்று. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய பெரியவங்க, வீட்டில் இருக்க பெரியவங்க, ரெண்டு முறை ஒளிபரப்பாகுது. நீங்கள் என்ன செய்யலாம்னா, உங்களுக்கு தெரிந்த விவசாயிகள் யாராக இருக்கட்டும், எந்த தலைப்பில் விவசாயம் செய்கிறோம், அவங்க கடைப்பிடிக்கிறாங்களோ கடைப்பிடிக்கலையோ, இப்படி ஒரு ப்ரோக்ராம் வருதுங்க பாருங்கள். இதை சொல்கிறது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குன்னா, இன்றைய சூழ்நிலையில் நம்மளுடைய விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவு லாபம் கிடைக்கிறது இல்லைங்க. அவங்க ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. அதிகமாக வேலையாட்களும் கிடைக்கிறது இல்லை, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி எல்லாத்துக்குமான செலவு கூட இருக்குது. அப்போ எவ்வளோ சிரமப்பட்டு நம்ம சாப்பிட்ற பொருளை உற்பத்தி பண்ணி தர்றாங்க. அப்போ அந்த நபர்களுக்கு நம்ம உதவி செய்கிற மாதிரி அவங்க மேலே அன்பு செலுத்தி நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னு நான் ஆசைப்பட்றேன்னா, முடிஞ்ச அளவுக்கு இந்த செய்தி இப்படி ஒன்று வருதுங்க, இந்த சேனலில் இப்படி ஒரு செய்தி வருதுங்க, நிறைய பேருக்கு சொல்லுங்கள். அப்படி சொல்கிறது வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பலன் கொடுக்கும். எல்லாமே பலன் கொடுக்கும்னு சொல்ல முடியாது, ஏதோ ஒரு விதத்தில் பலன் கொடுக்கும். ஆனால் இதை வந்து இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஏன்னு கேட்டிங்கன்னா, மாடித்தோட்டம் பண்ணக்கூடியவங்க நிறைய பெண்கள் இந்த இந்த செய்தியை பார்த்துட்டு சுய உதவிக்குழு பெண்கள், ஒரு தனியாக ஒரு தொழில் வைக்கணும் அப்படிங்கிறவங்க, அதே மாதிரி நிறைய தனிப்பட்ட செயல்பாடுகளுக்காக ஃபோன் பண்ணாங்க. இந்த இந்த தொழில் செய்யணும், அந்த தொழில் செய்யணும், என்கிட்ட இவ்வளோ தான் பணம் இருக்குது, என்கிட்ட பணமே இல்லை ஆனால் தொழில் செய்யணும் அப்படின்னு பல விதமாக இன்றைக்கி கேட்டவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதோ மற்றவங்க மூலமாகவோ அவங்களுக்கு ஒரு சின்ன உதவியை வழிகாட்டுறோம் வழிகாட்டுறோம் சரிங்களா? அவங்க தான் முயற்சி பண்ணாங்க, வழிகாட்டுறோம். அந்த செயலை நம்ம செய்யும்போது இதன் மூலமாக தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய நம்மளுடைய நேயர்கள் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இந்த செய்தியை பரப்பணும் அப்படிங்கிறதான் நாங்கள் ஆசைப்படுறோம். இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயங்க. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னாங்க, ஒரு குடும்பத்திற்கு அவங்களுக்கு தேவையான வாழ்க்கை, ஒரு அப்பா அது பெற்றவங்க இருக்காங்கன்னா தன் பிள்ளைக்கு சம்பாதிக்கிற அந்த செயல்பாடு நல்லா இருக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய வெளியில் இருக்க சூழ்நிலையில் அதிகமான உரச்செலவு, நோய்கள், தேவையில்லாத மழை, ஒரு சில நேரம் வ அதிகமான வறட்சி, இவ்வளோத்துலேயும் பா அவங்க வந்து பரிதவிச்சு இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்னா பார்த்துட்டு அதை வந்து கடந்து போயிடுறோம். ஒருவேளை நீங்கள் இந்த ப்ரோக்ராம் பார்க்குற மக்களாக இருந்தீங்கன்னா இதில் நாங்கள் என்ன சொல்லித்தரோம்னா, குறைந்த செலவில் ஒரு விவசாயத்தை எப்படி செய்கிறது, நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு எப்படி செய்கிறது, இதுக்கான அதிகமான விழிப்புணர்வு, அரசாங்கம் மூலமாக என்ன விதமான சலுகைகளை பெறலாம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம சொல்லித்தரோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தயவுசெய்து இந்த செ நிகழ்ச்சியை எப்பப்போ ஒளிபரப்பாகுது அப்படிங்கிற வி விஷயத்தோட மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.